சூட்டு போச்சு போகுது போ.
டேய்
என்ன
நான் அவதார இந்த வேற மாட்டு வந்து ஜாடி கூட போட மாட்டேது.
அம்மா, இதான் ஜில்கா புல்கா ஆடை தெரியாது?
என்ன உங்களுக்கு ஆட அவதாரமே அதெல்லாம் நீங்க தூங்கி நிக்குது.
ஜாகோஸ் ஜாகோஸ் அது லேட்டஸ்ட் மாடல்.
சரி எல்லாம் பாக்கட்டும். என்ன வந்தவனே ஆட்டுமா பாட்டுமா
சைலன்ஸ். ஐயா சும்மா இருங்க. ஏம்மா அசிங்கப்பட்டு வரமா, எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுமா.
என்ன ஆச்சுங்க? பொடிக்காடு
நானும் பொட்டே நானே எனக்கு கல்யாணம்
அவதாரம் வயிறுங்கிற மாதிரி யார் பொண்ணு கொடுத்தான்னு பார்த்தேன்.
சரி விடுமா. கல்யாணம் ஆன உடனே என் மாமியார் வீட்டுல சீர் வரிசையா வரல.
ஏன்?
எனக்கு சரியா டென்ஷன் ஆகி போச்சு. ஏய், என் பொண்டாட்டி ஈர்த்து போட்டு சமாளி அடிச்சிட்டேன்.
ஐயோ ஏன்டா?
அவ கோச்சும் போய் 6 மாசம் ஆகுதுமா. நானும் போய் என் பொண்டாட்டி காலில் அவ சீர்வரிசை தலையே அவளும் நம்மளுக்கு எதுக்காவா சொல்லிட்டு கோவமா இருந்தேன்.
ஏன்? அதானே.
என் மாமியார் ஊர்ல மாரியாத்தால வெட்டி கூழ் ஊத்துறாங்க.
அச்சே மாரியம்மன் திருவிழா.
என்ன மாரியாத்த திருநா,
திருவிழா போய் வாங்கி வந்து போ. திருவிழா
மாரியாத்த திருவிழாமா. அதனால என் மாமா போன் போட்டு மரும பிள்ளை நீங்க வரணும், மரும பிள்ளை நீங்க வரணும்னு சொன்னாங்க பாரு.
யாத்திரை சொன்னாங்க.
சரி பெரியமாட்ட சொல்றாரு சொல்லிட்டு எவ்வளவா நீ உன் மாமியார் வீட்டுக்கு போனா எவ்வளவு எடுத்துன்னு போவா?
இருந்தா ஒரு 10,000 எடுத்துட்டு போவேன்.
10,000. திண்டிவனம் போற காசு எடுத்துன்னு போற.
என்னடா எவ்வளவு எடுத்துட்டு போற?
நான் எவ்வளவு எடுத்துன்னு போறேன்? 55 ரூபாய் எடுத்துன்னு போறேன்.
வெறும் 55 ரூபாய். சரி சொல்லு.
ஏமா 50 ரூபா பஸ்ஸுக்குமா, மீதி 5 ரூபா பாக்கெட் செலவுக்கு போதும்.
பாதம்.
அதனால எடுத்து போறோமா. நான் போய் இறங்குனே பஸ் விட்டு என் மாமனார் என் கையை பிடிச்சி கட்ட கட்ட கட்டன்னு பெரிய ஹோட்டல் கூட்டு போனாரு. நான் என்ன நினைச்சுக்கிறேன், அதடா சீரியஸ் தான் தரல, வந்தோடனே மாப்பிள்ளைய வயிட்டை கவனிக்கிறாரு பத்தி மாமா நினைச்சேன். அவரு என்ன நினைச்சுக்கிறாரு, ரொம்ப நாள் கட்சி வந்திருக்கான மரும புள்ள நம்ம நல்லா கவனிப்பான் போல நினைச்சு நான் ஒரு ஹோட்டல் கூட்டு போறாரு.
நல்லா கவனிப்பாரு.
என் கையில எவ்வளவு இருக்குது? வெறும் 5 ரூபாய் வச்சுக்கிறேன். அந்த ஆள் கையில 10 பைசா கிடையாது.
ஐயோ
ஹோட்டல் கூட்டு போயிட்டு நன்றி ஏறா சொல்றா புறான்னு 1800 ரூபா பில்லு வந்துச்சுமா.
நல்லா சாப்பிடுறீங்க.
நல்லா சாப்பிட்டோம். 1800 பில்லு வந்தோடனே என் மாமனார்ல மாப்பிள்ள நீங்க கொடுத்துட்டு வந்துருங்க சொல்லிட்டு வந்து போட்டோம். அந்த ஆளு நான் எவ்வளவு வச்சுக்கிறேன்?
ஒரு 5 ரூபாய்.
5 ரூபா வச்சுக்கிறேன். நான் பிசுக்கா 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 மூசிக்கிறேன். பேரர் வந்து தன்னப்பா பில்லு கட்டலன்னு கேட்டாரு. ஐயா இருங்க, அதை நான் கட்ட மாட்டாங்களா பில்லு? இல்லையா என்னையா இந்த தன்னை ஹோட்டலா பேசணும் பாரு. எனக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு நம்ம மாவு ஆட்ட போறோம், நம்ம கூழ் வாங்க போறோம் தெரிஞ்சு போச்சு எனக்கு.
அப்புறம்
அதெல்லாம் கவனம் உட்காந்து இருந்தம்மா. என்ன படுறது ஒன்றும் புரியல எனக்கு. அப்பதான் பார்த்தா ஒரு உஸ்கில் பஸ் ஜே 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 ஜேன்னு உஸ்கில் பசங்க ஜனம் 2 வண்டி உள்ள ஓட்டு உள்ள வந்தாங்க பாரு.
வந்தாங்க.
இதான் சாக்குன்னு வெளில வந்து பூந்து வந்துட்டாங்களே.
அட பாவி. அப்புறம்
வெளில பூந்து வந்தோடனே மாமனார் கேட்டாரு, என்ன மரும பிள்ளை காசு கொடுத்தீங்களான்னு. ஆனா 1800 ரூபா ஒரு பில்லா மாமா, தூக்கி அப்படியே விசிறி விசிறி விட்டோம் மாமா.
சூப்பர்டா
சரி மரும பிள்ளைய சாப்பிட்டது வாய் ஒரு மாதிரியா இருக்கு, வாங்க வெத்தலை பாக்கு போடலான்னு சொன்னாரு. ஆவட்டம் மாமா சொல்லிட்டு 2 ரூபா வெத்தலை 2 ரூபா பாக்கு வாங்கினேன்.
சொன்னாரு.
1 ரூபா சுண்ணாம்பு பாக்கெட்டுமா மொத்தமா குடுத்துட்டாங்க. ஒரு சுண்ணாம்பு பாக்கெட்ட ஆளுக்கு ஒரு வெத்தலை வாயில வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு பாக்கு வாயில வச்சுக்கிட்டு சுண்ணாம்பு கொஞ்சம் எடுத்து வாயில போட்டு கீழே போட்டு பாரு. மாப்பிள்ளை கீழே போட்ட குழந்தை பிறக்காது, சுண்ணாம்பு கீழே போடக்கூடாது, நீங்க பாதி வயசு வாயில வச்சுக்கோங்க, நான் பாதி வயசு வாயில வச்சுக்கிறேன்.
ஐயோ
ஆவட்ட மாமனார சொல்லிட்டு பாதி பாதி வயசு வாயில வச்சேன் பாரு. 2 பேரும் வாயில வழியுது.
இந்த கோழியாம
அவர் என்ன சொல்றாரு, என்ன என் மருமன்றாரு.
உன் மாமனாரு
நான் என்ன
சொல்றேன்.
ரெண்டு பேருக்கு வாய் கோய்ச்சி போச்சுமா.
அப்புறம்
அப்பதான் ஒரு நாய் என்ன பண்ணிட்டு, நாங்க என்ன பண்றதுன்னு தெரியாம மூச்சுக்கிறோம். அப்பதான் ஒரு நாய் நாக்க தொங்க போட்டு ஓடுச்சு. மாமா மாமா நம்மள மாதிரி சுண்ணாம்பு சட்டுக்குள்ள வாயை விட்டுதான் இந்த நாய் ஓடுது, இதுக்கு பின்னாடி போனா வைத்தியம் கிடைக்கும் மாமான்னு சொல்லிட்டு முதல்ல நாய் ஓடு, ரெண்டாவது மாமனார் ஓடு, மூணாவது நாய் ஓடு, முதல்ல நாய் ஓடு, ரெண்டாவது மாமனார் ஓடு, நான் ஓடு, ஓட ஓடையா ஓடிக்கிறோம்.
நாய் ஓடு, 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 எந்த ஓட தான் நின்னீங்க?
எங்க நாய் எங்க போகுது? அது தெரு பொறுக்கு நாய் போல் தெரியாது. அது எரிக்கார எரிக்காரியா முழு முழு தொப்பா முழு தொப்பா ஓடுது. அப்பதான் ஒரு பெரிய பேண்ட் கைட்டு உட்காந்துட்டு போனாரு.
ஐயோ
அதுல போய் வாய வச்சுது.
சீ
மாமனாரே பாத்தியா நாக்கு உள்ள போய் சிங்கிதான் இது வைத்தியம் சொல்லிட்டு அதை ஓச்சிட்டு என் மாமனார் வாய வச்சாரு.
கர்மா ஐயா
அவரு ஓச்சிட்டு நான் வாய வச்சேன். மாமா மாமா பழமொழி சொல்லுவாங்க, பீய தின்னமா வாயை பசுமா இருக்கணும், இது போய் வெளியே சொன்ன அசிங்கமா போடும் மாமா சொல்லிட்டு நான் என்ன பண்ண தெரியுமா, நீங்க முதல்ல போங்க, நான் பின்னாடியே வரேன் சொல்லிட்டு சரி என் மாமனார் முன்ன அமுச்சு வச்சுட்டு பின்னாடி போன பாரு.
என்னடா
என் பொண்டாட்டி ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கீங்களே, வாங்க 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 வாங்க, எங்க ரொம்ப நாள் கழிச்சு 6 மாசம் கழிச்சு வந்திருக்கீங்க, என்ன வாங்கிட்டு வந்தீங்க எனக்காகன்னு கேட்டா.
இப்ப கேட்க மாட்டா பொண்டாட்டி.
சரி என்ன வாங்கிட்டு வந்து கேட்டோன்னே, யாவடி அவ நானே லொட்டு பட்டு லோலேஜ் வந்துக்கிறேன், நான் என்னாடி உனக்கு வாங்கிட்டு வரதுன்னு கேட்டேன். அவன் என்ன தெரியுமா சொன்னா, ஏய் என்ன இருந்தாலும் அந்த பீத்துட்டு பத்தி உன்னை விட்டு போத பாரியான்னு கேட்டான்.
என்ன சொன்ன?
எனக்கு உடனே கோவம் வந்துச்சு.
என்னன்னு
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொன்னானே மாமனாரு, நம்ம பீத்துறது இவளுக்கு எப்படி தெரியும்?
மாமனார்
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன் சொன்னான்ல, நம்மளுக்கு முன்னாடி சொல்லிட்டு பார்த்தேன், ஏய் யாரு பீத்துனது, முதல்ல உங்க அப்பா தான் தின்னா, அதை பார்த்தா நான் தின்னுட்டான்.
தோடப்ப காட்டுங்களா?
ரெண்டு பேருக்கும் எடுத்துக்கினாங்க மூலகத்தை, செருப்பு முறத்தை அடி அடி அடிச்சு வீட்டை விட்டு தெத்திட்டாங்க.
பின்ன அடிக்காம ஏண்டா இது தின்ன காதியே இது வேற இவ்வளோ நீடு சொல்லுங்கிற மூச்சு விடாத அவதாரமே எடுப்பா அப்படி இந்த பாங்கம்மா அதுல போகட்டும்.
என்ன பண்றது?
ஏண்டா என் கணவருக்கு நான் ஒரே மனைவி.
நான்லாம் 10 முன்னாடி சுத்திக்கிறேன்.
நான் கேட்டேன் அப்படி நாங்க வாத்துற ஒருத்தருக்கு ஒருத்தியா ஒருத்தருக்கு ஒருத்தனா தெரியுமா?
ஆஹா ஆகட்டும்மா. ஆ
இருந்தாலும் எனக்கு மாமியார் மாமனார் இருந்தாங்க. என் மாமியாருக்கு அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
ஆ ஆ ஆ ஆ
அவள் பேரோ செல்வின் பேர் வச்சாங்க. ஏண்டா அது மட்டும் கிடையாது, என் மாமியார் இருக்காங்க பத்தியா ரொம்ப நல்லவங்களா.
ஆ
ஒரு சாவியை தூக்கி இடுப்புல மாட்டனே சக்காத்தி முண்டை சும்மா சிங்கு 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 தெரியுமா? அது மட்டும் கிடையாது, அதுல கை வைக்காத இதுல கை வைக்காத அங்க போவாத இங்க போகாத ஒரே சட்டம் போடுறதா என் மாமியார்.
ஆகட்டும். ஆஹா ஆ
அத பார்த்தேன் என் மாமியாருக்கு மாமனாருக்கு வச்சு நான் சோத்துல வச்சேன்.
சோத்துல வசத்த வச்சியா?
ஆமா
அடிங்கம்மா, உன்ன மாதிரி பொம்பளை ஊருக்கு 4 பேர் இருந்தா போதும்.
ஏன் வேற எதுல வைப்பாங்க?
சோத்துல வசத்த வைப்பாங்க எங்கண்ணா? ஏம்மா அறுபது அம்மா உனக்கு வயசான
டேய் செத்து போன என்ன திட்டாதுங்க வயசான காலத்துல இங்க ஆட்டிங்க
ஆ அடி செருப்பா உங்க அம்மா உன்ன மாதிரி தானே இருக்கணும்.
மூடுற வாய் அப்படிவா.
ஆ ஆ ஆ அடடே, அதனால
அது மட்டும் கிடையாது, தனி சத்துதுங்களே இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது. மௌனம் உனக்குதான் தெரியும். இதை மட்டும் வெளியே லீக் அவுட் பண்ணு, அவங்களுக்காட்டி சோத்திரதான் வச்சேன்.
ஆ ஆ
ஆனா உனக்கு
ஆஹா, நான் சொல்ல மாட்டேன், சத்தியமா சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன்ல? சரி வா. அது மட்டும் கிடையாது, அவங்க செத்தாங்களே இன்னொன்னு பாரு, யார் அந்த ஓட்டம் பாரு, செல்வி சனிய மூதேவி என் நாத்த நாரி.
ம் செல்வியா? ஆ ஆ ஆஹா ஆஹா
அவ செத்தாலே இவ சாகக்கூடாது. எனக்கு ஒரே தொல்லையா இருக்குடா. என்னதான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்தாலும் எல்லா வீட்டுக்கு நான் தான் செய்யணுமா? ஏன் இவன் செய்யக்கூடாது?
ஆ ஆ ஆஹா அதானே.
அவன் நாத்தனார் இருக்காரு, ஏன் இவன் செஞ்சா என்ன? ஏன் நீ தான் செய்யணுமா? அது எல்லாத்துக்கும் காரணம் யாரு?
யாரு?
இங்க பாரு, என் கணவர் பேர் நான் சொல்லவே மாட்டேன் தெரியுமா?
அடக்கடமான பெண்ணு மணியா.
தெரு நடந்து போனா என்ன குடும்ப குத்து வழக்கேன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்மா.
அப்படி வாழ்ந்துட்டு வர இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
யாரு?
அவன் இருக்கான் பாரு, அந்த பாடு குளத்தும் பையன் லக்கடை பையன் பேமானி பையன்.
யார் அவன்?
என் புருஷன்.
உன் மேல சூடு பொம்பளையாம்மா நீ? புருஷன் பேர சொல்ல மாட்டேன்றா, லக்காடி பையன்றா, பாடு பையன்றா, உன்னை பார்த்து நாலு பேர் கத்து பார்க்க போத்து.
அந்த பாடு கோல் பண்ற வேலை.
ஆஹா,
அவன் சாய் கூட திருவுறான், என் சக்காரி முன்ன ஆடுறா. அவன் சாய் கூட திருவுறான், இவன் ஆடுற தெரியுமா?
நானும் ஆடு, நானும் திருவுற, நீ ஆடு.
ஏய் மற்ற யாருக்கு பிள்ளைய மரத்துல சாக்குறது?
சரி ஆகட்டுமா, இப்ப சென்று உன் கணவரை பார்க்க வேண்டும்.
ஏண்டா என்ன என் புருஷனை பார்க்கணும்டா, பாப்பலாம்.
அவ்வளவுதானா? அவ்வளவுதான், வாப்பலாம். ஆகட்டும் வா.
கலாவதி நலமா?
வாங்க அமருங்க அமருங்க.
ஏம்மா கலாவதி, எந்த குறையுமின்றி வாழ்ந்திருக்க வேண்டும்.
ஐயோ என் கணவரே கண் தெய்வம்.
கலாவதி, உன்னை பார்க்கத்தான் ஓடோடி வந்தேன்.
அத்தா நான் ரொம்ப நல்லா
நலமா?
ஆஹா, நிலத்தெல்லாம் வித்துட்டேன், நிலத்தெல்லாம் வித்து பிளாட் போட்டேன்.
இருக்கேன்.
ஆனா விடு, இங்கே இருக்கிறேன்.
ஏய்
என்னங்க நிக்கிறீங்களா? உக்காருங்க அத்தா, கால் வலிக்கு போகுது.
கலாவதி, ஏய் வளங்க,
உக்காருங்க. வா வா, இங்க சுத்துங்க.
கை வலிக்குது. இன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் சைலண்டா வாய முடியும்னு எனக்கு தர்றேன். கலாவதி, நான் உன்னிடம் தனிமையில் பேச வேண்டும்.
என்னங்க என்ன அப்படியா? என்னங்க சாப்பிடுறீங்க? வந்தது வராதமா இன்னும் பேசிருக்கீங்களே. அத்தா பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, காபி சாப்பிடுறீங்களா, ஆளு சாப்பிடுறீங்களா, இல்ல ஊர்ல சொன்ன கோழி பணியாரம் சாப்பிடுறீங்களா?
அந்த குழிப்படா சாப்பிட்டு தான் இப்ப எனக்கு மந்த மாதிரி இருக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல.
உன் கரத்தால் எது கொடுத்தாலும் அமிர்தம் போல் உண்பேன் இப்பொழுது.
அப்ப பீ சாப்பிடுறியா?
அப்படியா?
Coffee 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 Boost ஆகு சார். வேணாம் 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 வேணாம்.
காப்பி யாரு
டேய் இந்த பக்கம் வாடா.
படிக்கல பாத்து இறாலு
ஆதார்.
ஆவட்டார் அப்படியே உட்காந்துக்கிட்டே ஏன்னா நீ வேற.
டேய் இந்தாண்ட வாடா.
ஏய் வடங்க,
இன்னைக்கு உன் பாவனை தான்.
டேய் அம்மாக்கு உதவி பண்ற பின்னாடி கொக்கி அவுத்துக்கு போய் போட்டு விடு.
ஏய் உட்கார்.
இதுக்குதான் நீ பண்ணணும். ஒரு வேலை சேர்த்து லாகி இல்லை. அம்மா கூடயா இரு.
எந்த கோச்சி போறதுக்கு அவனை கூப்பிட்டுங்கிறா?
ஐயோ, வீட்டுக்காரருக்குள்ள சொல்லிட்டு.
அவன் கூப்பிட்டா.
இல்லைங்க.
கலாவதி, நான் உன்னிடம் பேச வேண்டும்.
பேசுங்க.
இடையூறு யாரும் இருக்கக்கூடாது. ஏ அறிவு, வாங்க.
சரிங்க.
நானும் என் மனைவி தனிமையில் பேச வேண்டும் என் மனைவியுடன்.
அப்படியா?
நீ இங்க இருக்கக்கூடாது.
ஆகட்டும்.
அரண்மனை சென்று ஓய்வெடுத்துக் கொள்.
ஏம்பா வாங்க போலாம். அன்பார்ந்த நாடகக்கலை ரசிகர்களே, இன்னைக்கு நாடகம் ஆர்க்கப்பட்ட பாரத மாதா நாடகம் பண்றோம். குறை தீர்ப்பால் குங்குமக்காரி நாடகம்.
ஆமா ஆமா.
இவங்க ரெண்டு பேர் தனிமையில் பேசுவதால் இன்றோ நாடகம் முடிந்து விட்டது. அனைவரும் வீட்டுக்கு செல்ல முடியும். நாடகம் முடிஞ்சு போச்சுமா?
தொடப்ப கட்ட நாங்க ரெண்டு பேரும் பேச நானும் கேட்ட முடியுது.
என்ன அதான் நீங்க ரெண்டு பேர் பேசுறது, நாங்க நாட்டுக்கு வாங்க போலாம் எல்லாரும்.
தொடப்ப அடிப்பேன் மான கட்ட போடா உள்ள.
சரி ஆகட்டும், பேசுங்க.
எங்களுக்குள்ள 1000 ரூபாய் போட.
ஒரு 500 கூட செலவுங்க.
காலையில வாங்காதே போற.
சுத்துறீங்க அப்படியே.
இல்ல வாங்க, சும்மா தான் போற.
போட. ஏன் நாங்க சாமி கும்பிடணும் போ. வந்துடும். ஆட்டு
நான் கல்பனை ஆத்துட்டா மணி ஆட்டா
எதுக்கு
ஆடுறதுக்கு ஆள் போ.
போட.
கலாவதி, வானத்தில் விளையாடும் வெண்ணிலவே, என் மனதில் கூத்தாடும் இதய கனியே, என் இல்லத்தை அலங்கரிக்கும் இல்லத்தரசியே, என் அரசியலம் குமரியே, உன்னை பார்த்த பிறகுதான் அந்த கதிரவனை பார்த்த மனது செந்தாமரை போல்.
என்னங்க? ஆஹா.